மழைக்கு மத்தியிலும் மன்னார் நானாட்டான் மற்றும் மன்னார் பேருந்து நிலையங்களில் வழங்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் ஏற்பாட்டில் மன்னார் நானாட்டான் பகுதியில் இன்று வியாழக்கிழமை காலை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி மற்றும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இடம்பெற்றுள்ளது. கடும் மழைக்கு மத்தியிலும் இன்றைய தினம் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறினர். இதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் மத தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகள், மக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளை தேடும் சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று காலை 10 மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளை தேடும் சங்கத்தின் தலைவர் மேனுவல் உதயச்சந்திரா தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்பொழுது மன்னார் மாவட்டத்தில் யுத்த காலத்தில் தங்கள் பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், முப்படையினரால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர்கள், உறவினர்களால் இணைந்து மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி மக்களுக்கு வழங்கப்பட்டது. இதன்போது பொதுமக்கள், அருத்தந்தையர்கள், இளைஞர்கள், யுவதிகள் உட்பட அதிக அளவிலான மக்கள் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி அருந்தி சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.